சொல்லுங்க.
சார் கேளு, இந்த கிட்ட போய் கேளுப்பா.
முதல்ல உடல்நிலை சரியாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை வந்து வெள்ளித்திரையில பார்க்குறேன். புதுசாக எதனா பண்ணிருக்கீங்களா?
இல்லை, படம் இப்போ போயிட்டுருக்கு. 3 படம் ஹீரோ பண்ணுறேன். இதோட ஷூட்டிங்கில் போயிட்டு தான் வரேன்.
இல்லை, புதிய கட்சியில் சேர போகிறதா சொல்லியிருக்கீங்க.
புதிய கட்சியில் சேர்றது
ஏன்னா கட்சி தொடங்க போகிறீங்களா முடியல சொல்லியிருக்கீங்க, அதனால கட்சியில் சேர போகிறேன்.
இல்லை, இல்லை, பெரிய கட்சி வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக சேருவேன். நான் தனியாக கட்சி ஆரம்பிக்கிற ஐடியா இல்லை, சுயேட்சை தான் நிற்பேன்.
இல்லை, விஜய்க்கு எதிர்த்தா அவர் எங்கே நிற்கிறாரோ அங்கே நின்று போகிறேன்னு சொல்லிக்கிறீங்க.
ஆமாம்,
அது தனிப்பட்ட முறையில் நிற்பீங்களா, கட்சியில் நிற்பீங்களா அப்படிங்கிற
தெரியல, வாய்ப்பு கிடைச்சா கட்சியோடு நிற்பேன், வாய்ப்பு கிடைக்கலன்னா தனியாக நிற்பேன்.
அது கட்சியில் போய் இணைஞ்சாதான் சார் உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க.
எப்படி சார்?
கட்சியில் போய் இணைஞ்சாதானே உங்களுக்கு 26 சட்டமன்ற எலெக்ஷனில் அவர் வாய்ப்பு கொடுப்பாங்க.
அதாவது நான் வந்து கட்சியில் இணையணும், சீட்டு வாங்கணும் அந்த எண்ணத்தில் நான் சேரல. என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன். அதாவது ஒரு நாட்டினுடைய முதல்வர் ஒரு 50 வருஷம் பாரம்பிக்க ஒரு கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி பாரம்பரியமாக முத்தமிழ் அரசு டாக்டர் கலைஞர் அவர்கள் 5 ட்ரிப்பு சிஎம் ஆயிருந்த அந்த வம்சம் அந்த குடும்பத்தில் 10 வருஷமாக காத்திருந்து இன்றைக்கி சிஎம் அமர்ந்திருக்காரு. 4 வருஷம் கடந்துட்டார், இன்னும் 1 வருஷம் இருக்குது. அந்த சூழ்நிலையில் அவருடைய புதல்வர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கட்சியில் பெரிய பொறுப்பேற்று இன்றைக்கி நாட்டை வழிநடத்தி சென்றிருக்காங்க. அசால்ட்டாக ஆட்சி விட்டு விலகணும், ஆட்சியை கலைப்பேன், இது மன்னர் ஆட்சி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப தவறான கருத்து. மக்கள் ஆட்சி இது. அப்படி இல்லாமல் 40 தொகுதியிலையும் டெல்லியில் உட்கார வைப்பாங்களா? அதனால் வார்த்தைகள் வந்து அதாவது ரொம்ப இதாக பேசுகிறாரு. அதை வன்மையாக நான் கண்டிக்கிறேன். அப்படிலாம் பேச வேணாம். ஒரு நாட்டு, நம்ம நாட்டு முதல்வர், நம்ம அவரை பக்குவமாக, சார் இந்த மாதிரி இவ்வளோ குறைகள் இருக்குது, எங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, நான் ஒரு கட்சி தலைவர் அப்படின்னு முதல்வரை பார்த்தா கண்டிப்பாக செய்வார். அதே இடத்துல நான் இருந்தாலும் அதை தான் செய்வேன். அதுக்காக ஒரு மாபெரும் கட்சி இன்றைக்கி நல்ல வழிநடத்தி செல்லக்கூடிய இந்த கட்சியை வந்து அவதூறாக பேசுகிறது வந்து மக்கள் மத்தியில் தவறான கருத்துக்களை தயவுசெய்து எடுத்து சொல்ல வேணாம்னு கேட்குறேன். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ சிரமப்பட்டு ஆட்சியில் வந்திருக்காங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். நம்மளாம் திரைப்படத்துறையில் இருக்கிறோம். ஈஸியாக நாளைக்கு நினச்சா கூட சிஎம்மாக நடிக்கலாம், பிரைம் மினிஸ்டராக நடிக்கலாம், அது வேறு. சினிமா வேறு, அரசியல் வேறு. அதனால் எல்லாமே சினிமா நினச்சி நம்ம பேசக்கூடாது. வார்த்தைகளுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்குது. நம்ம வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு உயிர் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த உயிரான வார்த்தையில் வந்து நம்ம தமிழக முதல்வரை தயவு செஞ்சு நீங்கள் மரியாதை கம்மியாகவோ பேர் சொல்லியோ அவதூறு தயவுசெய்து பேசாதீங்க. உங்களை மன்றாடி நான் கேட்குறேன். உங்க கூட பிறந்த உங்களுடைய விஜயோட அண்ணனா கேட்குறேன், வேணாம். நம்ம கட்சி நீங்கள் வளர்த்துருக்கிறீங்க, உங்களுக்கு நல்லது என்ன செய்யுது மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். உங்களுடைய கொள்கையை சொல்லுங்கள், இல்லை அவங்க என்ன செய்யுது அதை எடுத்து சொல்லுங்கள். அதை விட்டு தேவையில்லாமல் பேச வேணாங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். தம்பி விஜய் அவர்களே, ஜோசப் விஜய் அவர்களே, உங்களை நான் மன்றாடி கேட்டுக்கிறேன். தயவுசெய்து அந்த மாதிரி நீங்கள் பேசாதீங்க. அது வந்து எனக்கு இல்லை, என்னை சார்ந்த ரசிகர்களுக்கும் தாய்மார்கள் எல்லாருமே எனக்கு வந்து ஃபோன் வருது, நீங்கள் பேசுனதெல்லாம் கரெக்ட் தான் அப்படிங்கிறாங்க. ஏன் இந்த ஆதங்கம்? முதல்ல தட்டி கேட்டது நான் தான். அதுக்கு பின்னால் எத்தனையோ பேர் கேட்குறாங்க. அது வந்து இப்படி ஒவ்வொருத்தராக கேட்கும்போது அவருடைய மனநிலை ரொம்ப வேதனைப்படுங்கிறது எனக்கு தெரியும். உங்களுடைய மன கஷ்டத்துக்காக நான் சொல்லலை. நம்ம முதல்வரை யாரா நீங்களும் இல்லை, யாருமே பேசக்கூடாது. எந்த முதல்வர் இருந்தாலும் தயவுசெய்து பேசாதீங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, மக்கள் ஆட்சி, அதுக்கு நம்ம மரியாதை மதிப்பு கொடுக்கணும். வரக்கூடிய எலெக்ஷனில் கண்டிப்பாக திமுக அமோக வெற்றி பெறும். அவர் தான் சிஎம் ஆவார். ஆணித்தரமாக நான் சொல்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
சார், ஒன்றும் தமிழ்.